வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இங்கு வந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வ உறவுகளுக்கும் மற்றும் லயன்ஸ் சங்க உறுப்பினர் உறவுகளுக்கும், திருக்குறள் கூட்டமைப்பு உறவுகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உறவை மதிப்பதை பற்றி ஒரு கவியை இங்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். உயர்வு தந்தே உள்ளத்தில் நாளும், உயர்வு தந்தே உள்ளத்தில் நாளும் ஊக்கம் அளிக்கும் உறவுகள் தானே. அயர்வு போக்கி வாழ்வில் என்றும் ஆக்கம் கூட்டும் அழகிய உறவுகள், ஆக்கம் கூட்டும் அழகிய உறவுகள் துயரை நீங்கி துணையாய் நிற்கும். தூய்மை படைத்த உறவுகள் நாளும் மயங்க செய்யும் மகிழ்வை கொடுக்கும், மயங்க செய்யும் மகிழ்வை கொடுக்கும் மலரும் உறவுகள் மண்ணில் நாளும். கூட்டு குடும்பம் கொடுக்கும் இன்பம் குவலயம் தன்னில் எங்கும் காணோம். கூட்டு குடும்பம் கொடுக்கும் இன்பம் குவலயம் தன்னில் எங்கும் காணோம். ஏட்டில் காணும் நிலையே எங்கும் ஏனோ மாற்றம் இவ்வுலகில் இன்று. ஏட்டில் காணும் நிலையே எங்கும் ஏனோ மாற்றம் இவ்வுலகில் இன்று. பாட்டில் குடும்பம் பல்கலைக்கழகம் என்றார், பாட்டில் குடும்பம் பல்கழகம் என்றார். பறந்தே சென்றதோ பட்டணம் நோக்கி, பறந்தே சென்றதோ பட்டணம் நோக்கி. வீட்டில் தனிமை வேதனையானதே, வீடியோ மூலம் குடும்பம் வாழுதே, வீடியோ மூலம் குடும்பம் வாழுதே, கூட்டு குடும்பம் வாழுதே. குடும்பம் தாங்கும் தூண்கள் தானே, குறையே எல்லா உறவுகள் யாவரும். குடும்பம் தாங்கும் தூண்கள் தானே, குறையே எல்லா உறவுகள் யாவரும். இடும்பை நீக்கும் இனிய உறவுகள் எங்கே எங்கே தனிமை இன்றே. இடும்பை நீக்கும் இனிய உறவுகள் எங்கே எங்கே தனிமை இன்றே. துடுப்பாய் துன்பம் துடைக்கும் உறவுகள் தூய அன்பின் துருவம் உறவுகள். துடுப்பாய் துன்பம் துடைக்கும் உறவுகள் தூய அன்பின் துருவம் உறவுகள். கடுமை சொல்லில் கூட்டலாமே, கனிவை சிந்தி காப்போம் உறவை. அக்கா தங்கை அண்ணன் தம்பி அள்ளித் தருவார் அன்பை நாளும். முக்கால் வயதை தாண்டிய பிறகு முடக்கி வைப்பார் முற்றிலும் அதனை.
குழந்தைங்களே பேசக்கூடாது.
பேசுகிறார்.
திக்கு தெரியா திசைக்கு என்றே, திக்கு தெரியா திசைக்கு என்றே தினமும் வாடிடும் உறவை காப்போம். திக்கு தெரியா திசைக்கு சென்ற தினமும் வாடிடும் உறவை காப்போம். அக்கம் பக்கம் அணையாய் நிற்கும் அழகிய உறவை மதிப்போம் நாமும். அக்கம் பக்கம் அணையாய் நிற்கும் அழகிய உறவை மதிப்போம் நாமும். இந்த கவிதையை செவிமடித்த அனைவர்களுக்கும் நன்றி. என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி இந்த இடத்திற்கு நிற்கக்கூடிய தகுதியை வளர்த்து விட்ட அம்மா Niraimathi Neelamegam அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி. வணக்கம்.
பேட்டரி.